அன்பிற்குரிய விருச்சிகம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். குரு பகவான் விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்திற்கு 2 5க்கு உரியவர். இந்த 2 5 8 அப்படிங்கிறது பணபரஸ்தானங்கள். அதாவது ஒருத்தருக்கு செல்வாக்கியம், பணம், புகழ் அப்படிங்கிறதெல்லாம் கூடணும் அப்படின்னு சொன்னால் இந்த 2 5 8 சிறப்பாக இருக்கணும்னு அர்த்தம். இந்த ஸ்தானங்கள் வலிமையாக இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் யாதொருவருக்கும் எப்பேற்பட்ட ஜாதகருக்கும் அவர் வேறு எந்த துறையில் எப்படி இருந்தாலும் அவர் செல்வாக்கியத்தில் குறைய மாட்டார் அப்படிங்கிறது தான். அந்த 2 5க்கு உடைய குரு பகவான் இந்த மே மாதம் 14ஆம் தேதி உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் பயணிக்க இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் வர்றாரே, பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாரா, ஏதாவது சிக்கல்கள் வருமா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வரும், ஒரு பயம் வரும். கண்டிப்பாக அது இயற்கையாகவே இருக்கக்கூடியதான். ஏன்னா ஒரு சுபகிரகம் போய் 8ஆம் இடத்துல மறைவது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த புதனுடைய வீட்டுக்குத்தான் அவர் போகிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. பொதுவாக ஜாதகத்தில் குரு பகவானும் புதனும் இணைந்திருந்தால் சரஸ்வதி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உண்டு. அப்போ இந்த இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம், நமக்கான புகழ் அந்தஸ்தை சொல்லக்கூடிய ஸ்தானம். எந்த சூழ்நிலையும் நமக்கான ஒரு கௌரவ குறைச்சல் வந்துடக்கூடாது, ஒரு அசிங்கங்கள் அவமானங்கள் வந்துடக்கூடாது அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஸ்தானம் இந்த 8ஆம் இடம். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். அசையாத சொத்துக்கள் அப்படிங்கிறது ஒரு அதை விட ஒரு முக்கியமான விஷயம். அப்போ இந்த 8இல் குரு பகவான் பதவி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த புதையல் ரகசியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த 8ஆம் இடம். ஆராய்ச்சி பணிகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடத்தில் போய் 2 5க்குரிய குரு பகவான் இருப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டால், இந்த இடத்துல கவனம் அப்படிங்கிறது சிதறாமல் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். அஷ்டம குரு அதைத்தான் செய்வார். கவனத்துடன் பயணித்து விடு. எதை செய்தாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து சரியாக செஞ்சுட்டே அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது. அதனால் அஷ்டமத்தில் குரு வந்தால் நஷ்டங்களை கொடுப்பாரா, கஷ்டங்களை கொடுப்பாரா, பணம் செல்வாக்கியம் இழப்பீடாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு ஒரு முக்கியமான விஷயம், குரு எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்திற்கு பலனை குறைத்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது சுபத்துவம் அடையும். அப்போ பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது பலம் பொருந்திய இடங்களாக மாறப்போகுது. அந்த விதத்தில் நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கலாம்.
அதே மாதிரி இந்த விருச்சகம் ராசி விருச்சகம் லக்னத்திற்கு இதுவரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவானும் திருக்கணிதத்தின்படி அவர் 5ஆம் இடத்துக்கு போயிட்டார். ரொம்ப நல்ல விஷயம். மிகப்பெரிய மன நெருக்கடிகள் அப்படிங்கிறது, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது, வீடு மண்மனை யோகங்களில் இருந்த தடை தாமதங்கள் தொந்தரவுகளெல்லாம் மாறி ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய அமைப்பு. அதனால் அது ஒரு மிகப்பெரிய ரிலீஃபு. அந்த ரிலீஃபை கொடுத்தது சனி பகவான். அவர் 5க்கு போயிட்டார். 8ஆம் இடத்தில் இருக்க போகின்ற குரு பகவான் அவர் பார்க்கக்கூடிய இடங்களான 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம் சுபத்துவம் அடைகின்றது. ஒரு 12ஆம் இடத்துக்கு அவருடைய பார்வை விழுகுது அப்படின்னு சொன்னால் இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்களை சொல்லக்கூடியது. அதாவது ஃபஸ்ட்டு பயணங்கள், பயணங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். எந்த ஒரு காரியத்துக்காக எங்கே பெறப்பட்டு போனாலும் அந்த போகிற காரியம் சக்ஸஸ் ஆகும். அதற்கான பயண நேரம் அப்படிங்கிறத அலைச்சல் திருச்சல் இல்லாமல் கரெக்டாக போனோமா, கரெக்டாக காரியத்தை முடிச்சோமா, வீட்டுக்கு வந்தோமா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். அலைச்சல் திருச்சல் இல்லாமல் போய் காரியம் சக்ஸஸ் பண்ணிட்டு வர்றது. அதுக்கப்புறம் ஒரு நிம்மதியான உறக்கம். போனேங்க, நல்லது நடந்தது, ஒரு ஆளை பார்க்க போனேன், பார்த்துட்டேன், அவங்க மூலயமா ஒரு காரியம் சக்ஸஸ் ஆச்சு, ரொம்ப சந்தோஷம், மனமகிழ்வாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது, எந்த ஒரு டார்ச்சர் இல்லாமல் இருக்குது. வந்தேன், சாப்பிட்டேன், படுத்து தூங்கினேன். அந்த தூங்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது இந்த 12ஆம் இடம். நிம்மதியான உறக்கம், கணவன் மனைவி ஒற்றுமை, அந்த பஞ்சனை சுகத்தை குறிக்கக்கூடிய இடம் இந்த 12ஆம் இடம். இந்த இடத்தில் கணவன் மனைவிக்குள்ள உறவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புனிதமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், ரொம்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு, பிரிவினைகள் இல்லாமல் அருமையாக சந்தோஷங்களை அனுபவித்து வாழக்கூடிய ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது இந்த 12ஆம் இடத்தில் இருக்கின்றதுனால அந்த 12ஆம் இடத்தில் தான் குருபகவானுடைய பார்வை விழுகின்றது, 5ஆம் பார்வை. அதுக்கப்புறம் ஆன்மீக பயணங்கள், எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறதான். விருப்பப்பட்டு போகிறது, கஷ்டத்தை தீர்க்கிறதுக்காக போகிறது. எந்த கோயிலுக்கு போனால் நல்லது நடக்கும், எந்த சாமியை தரிசனம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோடு போவோம் பார்த்தீங்களா? அப்படி போகிற காரியங்கள் அந்த கோயில்களுக்காக போகின்ற பொழுது அங்கே நமக்கு அந்த ஆண்டவனுடைய தரிசனம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அப்போ ஆன்மீக பயணங்களும் சிறப்பாக அமையும். கண்டிப்பாக அந்த ஆன்மீக பயணங்கள் விருச்சிகராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஐயா, முருகன் கோவிலுக்கு நான் மாலை போட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டு போகணும்னு நினைக்கிறேன், ஆதிபராசக்தி கோயிலுக்கு மாலை போட்டு போகணும்னு நினைக்கிறேன். இப்படியாக நம்மளுடைய கஷ்ட நஷ்டத்தை தீர்க்கிறதுக்காக மட்டும் கிடையாது, ஏற்கனவே நான் வேண்டுதல் வச்சிருந்த நிறைவேறிடுச்சு, அதுக்காக நான் போக போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த 12ஆம் இடம் நிச்சயமாக போகக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இந்த 12ஆம் இடம் என்ன சொல்லுது? இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளில் போய் சிறை தண்டனை பெற்றிருப்பாங்க பார்த்தீங்களா? நீ கண்டிப்பாக உனக்கு சிறை தண்டனை தான், அதில் மாற்றமே கிடையாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த குருமுடைய பார்வை அந்த சிறையின் மீது விழுவதால் அங்கிருந்து நமக்கு ரிலீஃப் ஆகக்கூடிய அமைப்பு. அதுக்குள்ளவே நம்ம போக மாட்டோம். அப்போ நம்ம என்னென்னா நியாயமாக இருந்திருப்போம், அதுக்கு தண்டனை கிடச்சிருக்கும், அந்த தண்டனைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு அனுபவிக்கக்கூடிய இது கிடச்சிருக்கும். அதை நான் வந்து சட்டத்துக்கு புறம்பாக எந்த ஒரு வேலையும் செய்யலை, ஆனால் எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ரிலீஃப். அப்போ குரு பார்வை சிறப்பாக இருக்கும். ஆல்ரெடி இருக்கின்றவர்களுக்கும் ஒரு நல்ல நேரம், நம்ம பக்கம் ஒரு சாதகமான தீர்ப்புகள் வந்து அதை விட்டு வெளியில் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது. அப்போ வழக்குகளிலிருந்து விடுபட்டு சிறைவாசத்திலிருந்து விடுபட்டு வெளியே வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. வெளிநாடுகளில் இருப்பவர்கள் உள்நாட்டுக்கு வர்றதும், உள்நாடுகளில் இருப்பவர்கள் வெளிநாட்டுக்கு போகிறதும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும். இதுவெல்லாம் இந்த குருபகவானுடைய பார்வை அப்படிங்கிறது 12ஆம் இடத்தில் விழுகின்ற பொழுது, இந்த 12ஆம் இடம் அயன சயன போக விரயஸ்தானம், மோட்சஸ்தானம். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு நல்லதொரு மோட்சத்தை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. அப்போ அருமையான பார்வை 5ஆம் பார்வை 12ஆம் இடத்தில் விழுகுது. அதே மாதிரி அவருடைய 7ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசி லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல விழுகுது. இந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனம் வாக்கு குடும்பஸ்தானம். தன செல்வங்களுக்கு குறைவு இருக்காது. வாக்கு வன்மை சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் என்னுடைய சொல்வாக்குக்கு ஒரு மதிப்பு மரியாதையே கிடையாது அப்படின்னு சொன்னால் இப்போ உங்கள் சொல்வாக்கை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். அவங்க சொன்னால் நடக்கும், அவங்க சொன்னால் நல்லதாக இருக்கும், அவங்க வாக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அவங்க வாயிலிருந்து என்ன வருதுன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அவங்க மட்டும் சொல்லிட்டாங்கன்னா ஓகே தான், அந்த இது சாங்ஷன் ஆயிரும், அந்த லோன் சாங்ஷன் ஆயிரும், அந்த ப்ராப்பர்ட்டி நம்ம கை கிடச்சிரும், நம்ம சொத்து பத்துகள் இருக்கிற வில்லங்கங்கள் தீர்ந்துடும், அவர் பார்த்து தீர்ப்பு சொன்னால் சரியாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களை மற்றவர்கள் உங்கள் வாக்குக்காக எதிர்பார்த்திருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஆரம்ப கல்வியில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களெல்லாம் அருமையாக படிக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா இந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது ஆரம்ப கல்வி. அந்த ஆரம்ப கல்வியில் இருக்கிற அந்த குழந்தைகளெல்லாம் அற்புதமாக படிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். பேச்சு சொல் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷ மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது.
அப்போ சந்தோஷ மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது அப்படின்னா என்ன இங்கே அர்த்தம்? வருமானம் சிறப்பாக இருக்கும், செல்வ வளம் சிறப்பாக இருக்கும், பணங்களுக்கு தட்டுப்பாடு இருக்குது, காசு பணத்துக்கு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. இதன் காரணத்தினாலே குடும்பத்தில் இருக்கிற சிக்கல்கள் தீரும். இதற்கு முன்னாடி இந்த குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை இருந்துச்சு, குடுக்கல் வாங்கல் சரியில்லாமல் இருந்துச்சு, இதனாலே மிகப்பெரிய சிரமங்களை சந்திச்சுக்கிட்டு இருந்தேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணிட்டு கிடந்தோம். அந்த வாக்குவாதங்களெல்லாம் சரியாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இந்த காலகட்டத்தில் தான் சரியாகும். அப்போது ரெண்டாம் இடம் வலுப்பெறுது இல்லையா? இந்த கற்பித்தல் அப்படிங்கிறது ஆசிரியர் பெருமக்கள் அருமையாக மாணவர்களுக்கு போதிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்போ எதையுமே உன்னிப்பாக கவனித்து நம்ம படிக்க போகிறோம், கற்பிக்க போகிறோம், சிறப்பாக இருக்க போகுது. அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இருக்கின்றவர்கள் கண்டிப்பாக நல்லதொரு குருபவனுடைய அருளை பெறக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. அதற்கு அப்புறம் அவருடைய 9ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் விழுகின்றது. இந்த 4ஆம் இடம் என்னையா? தாய் ஸ்தானம். இப்போ நம்ம அம்மாகிட்ட என்ன கேட்டாலும் அவங்க கோபமே பட மாட்டாங்க, எப்பவுமே நமக்கு நல்லது செய்ய தான் கடமைப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற அமைப்பை நம்ம எதிர்பார்ப்போம். பார்த்தீங்களா? அம்மா கிட்ட ஒரு உதவி கேட்குறேன், அம்மா நமக்கு ஏதாவது நல்லது செய்வாங்களா, அவங்கனால நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பில் ஒரு பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இருக்கிறது. அதேமாதிரி அவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், உடல் உபாதைகள், நோய் நொடி உபாதைகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அவங்க கொஞ்சம் மீண்டு வெளியில் வந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருக்கும். மருந்து மாத்திரையிலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் மாத்திரை மருந்து குறைஞ்சா நல்லாயிருக்கும், இப்படியெல்லாம் சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? அது இந்த காலகட்டத்தில் நடக்கும். மிகப்பெரிய ரிலீஃப். ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது இந்த மாதிரியான தாயாரினுடைய உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நமக்கும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கை வச்சார். இப்போ அது மாறிடுச்சு. இப்போ இந்த குருவானுடைய பார்வை கரெக்டாக சுபத்துவம் கொடுக்கின்றது. அப்போ 4ஆம் இடம் வலுப்பெறுகின்றது. 4ஆம் இடம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இது இங்கே என்னையா நடக்கும்? இந்த 4ஆம் இடம் தான் ஒருவருக்கு சிறப்பான வீடு வாசலை அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் வாடகை வீட்டிலேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், கொஞ்சம் ஒரு ஒத்திக்கு வீடு வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேன், ஒரு இடம் வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஏற்கனவே வாங்கி போட்ட இடத்துல ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு முயற்சி பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதற்கான காலகட்டத்தை எதிர்பார்த்து நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ செய்யலாம். இப்போ போய் கண்டிப்பாக அதை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்து மூவ்மெண்ட் ஆகி ஒரு வீடாகிடும். அந்த அமைப்பு நல்லது. ஒரு வண்டி வாகனங்களை வாங்கி அனுபவிக்கக்கூடிய யோகிதை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் ஒரு பழைய வண்டியை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்கு ஏகப்பட்ட செலவுகள், செலவு செஞ்சே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு லாரி வச்சுருந்தேன், வருமானம் வந்துச்சு. ஆனால் வருமானத்தையெல்லாம் அந்த மெக்கானிக்கல் செலவுக்கே போட்டுட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வண்டியை எப்படா விற்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். விற்று மாற்றிட்டு வேறு வண்டியை வாங்கிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு தகுந்த காலகட்டம், உகந்த காலகட்டம் இப்போது தான். அப்போ புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பல பேருக்கு யோகத்தை தரும் அப்படிங்கிறதான். அந்த யோகமான நேரம் வந்துருச்சு.
அதே மாதிரி இந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது உயர் பதவி, உயர் வேலை வாய்ப்பு, அதே சமயத்தில் உயர்கல்வி. உயர்கல்வியில் இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக மேற்கொண்டு நல்லா படித்து நல்ல ஒரு கையஸ்டான நிலைமைக்கு வரக்கூடிய அமைப்பு, நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த உயர் கல்விக்காக வெளிநாடுகளில் போய் படிக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா குருவானுடைய பார்வை 12இல் விழுகின்றது, அவருடைய பார்வை கல்வி ஸ்தானத்திலே விழுகுது. வாக்குஸ்தானமும் கல்வி ஸ்தானம் தானே. அப்போ கல்விக்காக வெளியூர், வெளி மாநிலம், வெளி நாடுகளில் போய் படிக்கக்கூடிய யோகிதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. புரியுதுங்களா? புதிய தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். இதன் மூலமாகவே இந்த அஷ்டம குரு 8லிருந்து நம்மளை கவனத்துடன் இருந்தால் நான் சொன்ன விஷயங்களெல்லாம் நாம் பார்க்கக்கூடிய இடங்களாக பலனை பன்மடங்காக தருவேன் அப்படிங்கிறது தான். அப்போ நமக்கு ஒரு கௌரவ குறைச்சல் வராத அளவுக்கு நம்மளுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கவனமாக நடந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். புரியுங்களா? அந்த அளவுக்கு வந்து இந்த குருவானுடைய பார்வை சிறப்பான பலனை கொடுக்க காத்திருக்கின்றது. சுபமங்கள நிகழ்வுகள், திருமண பந்த உறவுகள் அப்படிங்கிறது இதெல்லாம் சிறப்பாக நடக்கும். நீண்ட நாட்களாக வரன் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அந்த வரன் அமையுமா அமையாதா, கல்யாணத்துக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், குடும்பத்தில் ஒரு மங்கள சத்தம் கேட்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், எங்கள் வீட்டில் ஒரு மங்கள நிகழ்ச்சி நடக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், பிள்ளைகளுக்கு திருமணத்துக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்படி பல விஷயங்கள், காதுகுத்து, கல்யாணம், சீரு, சடங்கு எல்லாமே குடும்பத்தில் நடக்கும் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு போயிட்டு வரக்கூடிய யோகிதை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டு. நிறைய இடங்களுக்கு போயிட்டு வர போகிறோம். இப்படியாக 8ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் பல விஷயங்களில் நமக்கு நல்லது செய்ய இருக்கின்றார். ஆக அஷ்டம குரு அப்படிங்கிறது புதனுடைய வீட்டிலிருந்து சிறப்பான பலனை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது. அனுபவிக்கக்கூடிய யோகிதை நமக்கு வந்துருச்சு. நேரம் நல்லா இருக்கு. புரியுதுங்களா? விருச்சிகராசி நண்பர்களுக்கு இந்த அஷ்டம குரு அப்படிங்கிறது கவனத்தை மட்டும் சிதறவிடாமல் ஒவ்வொரு விஷயத்தில் நம்ம பயணிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பை சூடக்கூடிய அமைப்பு, சகல விதத்திலும் சகல சௌபாக்கியங்களை வெற்றி பெருவாழ்வு வாழ்வதற்காக இந்த வாய்ப்புகளை கொடுப்பதற்காக குருபவன் இருக்கிறார் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.